போடுதா? பத்திரம் இருந்தா போதும், பத்திரம் இருந்தா போதும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். சொத்தை வந்து நிறைய வாங்கியிருக்கோம், அங்கங்க வாங்கி போட்டிருக்கோம். பத்திரம் இருந்தா போதும், பத்திரம் நம்ம பேர்ல இருக்கு தானே இருக்கு, என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு. பத்திரம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஆனா பட்டா உங்க பேர்ல இருக்கா, பட்டா உங்க பேர்ல இருக்கா அப்படிங்கிறத இப்ப கேள்வி. இதை நம்ம பட்டாண்டு விழிப்புணர்வு கொடுத்தா பாதி பேரு பட்டாவா, எதுக்கு பட்டா, அதான் பத்திரம் இருக்குல்ல, பத்திரம் இருக்குல்லங்கிறாங்க. இப்ப நடந்த ஒரு சோக கதையை கேளுங்க. சோக கதையில ஒரு புத்திசாலி ஒரு அரசை எப்படியெல்லாம் ஏமாத்துறாரு அப்படிங்கிறத பத்தி தான் சொல்ல போறோம். ஒரு புத்திசாலி வயசானவர், அவர் எப்படியெல்லாம் அரசை ஏமாத்துறாரு, எப்படி பக்கத்துல உள்ள பிளாட்டை எடுக்கிறாரு அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த காணொலி. அதாவது வேற எங்கேயும் இல்ல, ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்துல முதுகுளத்தூர் தாலுகா உளையூர் கிராமத்துல நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம். அவர் எப்படி எப்படியெல்லாம் அரசை ஏமாத்திருக்காருங்கிறது தான் பெரிய ஹைலைட்டான விஷயம். ஹைலைட்டா அரசை எப்படி ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறத சொல்றேன். சர்வே நம்பர் 363/1, சர்வே நம்பரு 363/1. இந்த சொத்துக்கு ஆவணத்துக்கு உரியவங்க யாருன்னா காதர் பீவி. அந்த காதர் பீவிங்கிறவங்க ஈஸியில இன்ன வரைக்கும் ஸ்டில் இன்னைக்கு போட்ட ஈஸி செப்டம்பர் 5 செப்டம்பர் 2024 இன்னைக்கு போட்ட ஈஸியில வந்துடுறாங்க. இன்னைக்கு போட்ட ஈஸியில காதர் பீவி இருக்காங்க. இவங்களுக்காக ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், அவங்களுடைய பத்திரம், நம்ம சொல்றோம்ல பத்திரங்கள்லாம் ஒழுங்கா வச்சிருக்கீங்களா, ஏண்டப்பா பத்திரம் இருக்குல்ல, ஏண்ட இது வந்து எஸ்எல்ஆர்ல அவங்க பேர் இருக்கு, ரைட்டுங்களா? இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ரெண்டு பேர் இதெல்லாம் ஒரிஜினல் டாக்குமெண்ட், இதெல்லாம் பத்திர காப்பிகள், ரைட்டுங்களா? இந்த பத்திரம் ஒரிஜினல் பேப்பர் எல்லாமே இங்க இருக்கு. இப்ப நம்ம கதையில என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்ல போறோம். இது பூரா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. யார் பேர்ல இருக்கு? அதோட கொடுமை என்ன தெரியுங்களா? இன்ன வரைக்கும் உழுதுகிட்டு இருக்கவங்க இந்த பத்திரம் வச்சிருக்கவங்க தான். இன்ன வரைக்கும் ஸ்டில் இன்ன வரைக்கும் அந்த கிராமத்துல போய் கேட்டீங்கன்னா, உளையூர் கிராமத்துல உழுதுகிட்டு இருக்கவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பத்திரத்துல உள்ளவங்க. இப்ப இவர் எப்படி அரசை ஏமாத்திருப்பாரு அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம அரசு வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குது, உழுதுறவங்களுக்கு பாதிக்கப்படும் போதெல்லாம் இன்சூரன்ஸ் தொகை கொடுக்கணும்னு. அதுல போய் என்ன செய்யறாரு இவர், பக்கத்துல ஒரு 3 ஏக்கர் சில்லறை வச்சிருக்காரு. இந்த 3 ஏக்கர் சில்லறைய வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய 2 ஏக்கர் 33 சென்ட் இவங்களுக்கு, அங்கிட்டு ஒரு 2 ஏக்கர் 33 சென்ட் இவங்க மாமாவோடு, ரெண்டையும் ஒன்னாக்கி மொத்தம் 9 ஏக்கரை கணக்குல காட்டி இன்சூரன்ஸ் தொகை பெற்றிருக்காரு, ரைட்டுங்களா? அப்போ 9 ஏக்கருக்கு இன்சூரன்ஸ் தொகை வாங்கும்போது அவர் பேப்பர் வாங்கும்போது 2 பேப்பர் கொடுப்பாங்க. ஒன்று இன்சூரன்ஸ் தொகைக்கான பேப்பர் ஒன்று, இன்னொன்று பேங்க்ல லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு. அதை கொண்டு வந்து என்ன செய்யறாரு, கனரா பேங்க்ல 2014ல கனரா பேங்க்ல 6 லட்ச ரூபா வாங்குறாரு.
ஓ, அந்த 6 லட்ச ரூபா வாங்கினதுக்கு அப்புறம் அவர் பணமே கட்டல. ஏன்னா யார் வீட்டு சொத்து தானே, போனா போயிட்டு போகுதுன்னு இருந்திருக்காரு. பணமே கட்டல. சொத்துக்கான மாசம் மாசம் கட்ட வேண்டிய ரூபா கட்டவே இல்லை. அந்த 6 லட்ச ரூபா அப்படி இருக்கு. அப்போ இங்க உள்ள மேனேஜரு கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணனால என்ன செய்யறாரு, 2014ல
இவர் போட்டு சொன்னதுக்கு
ரெக்கார்டிங் ஆகுதுல்ல,
வாங்கினதுக்கு
மத்தியான தான் அவன்கிட்ட பேசணும்.
ஆகுதுல்ல ரெக்கார்டிங்.
2021ல 7வது மாசத்துல ஒரு 40,000 ரூபா கட்டுறாரு. 7வது மாசத்துல 40,000 ரூபா பணத்தை கட்டுறாரு. 40,000 ரூபா கட்டினதுக்கு அப்புறம் திருப்பி இங்க கேட்டிருக்காங்க பேங்க்ல வந்து, ஐயா என்ன செய்யறேன்றா, நான் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன், எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு.
இப்ப என்ன பண்றாங்க கூட்டத்துல? இப்ப இவன் தான் தூண்டி விட்டு வேலை பார்க்குறாங்கன்னு இப்ப என்னைய பூரா சந்தேகப்படுறாங்க.
செட்டில்மெண்ட்டுக்கு 2 லட்ச ரூபா இவங்க என்ன செய்யறாங்க, தள்ளுபடி பண்றாங்க. நீ வந்து இவ்வளவு கொடுத்தா போதுன்னு. அப்போ மொத்தம் இவர் எவ்வளவு கட்டுறாரு, 6 லட்ச ரூபா வாங்கிட்டு 4 லட்ச ரூபாய் கட்டுறாரு.
லோகோ தெரியுதா? லோகோ தெரியுதா?
ரைட்டுங்களா? அது 9வது மாசத்துலயே முடிச்சிடறாரு. அப்படி உடனே முடிக்க கூடாதுங்கிறது பேங்கோட ரூல்ஸ். அதனால பேங்க்லயே என்ன செய்யறாங்க, அவருக்கு ரெட் மார்க் வச்சிடறாங்க.
கொஞ்ச நாள் போடுங்க.
இது என்னமோ தவறா தெரியுது அப்படின்னு ஒரு மார்க் வச்சிடறாங்க.
கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்கு இந்த கோயில் சிலை
இப்ப அவர் வந்து பேங்க்ல லோன் வாங்குறது அவருக்கு பெர்பஸ் கிடையாது. அவர் ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்காக பேங்க்ல லோன் வாங்கியிருக்காரு.
பெயிண்ட் அடிச்சு ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் இன்னும் ஒரு மாசம் கிடக்குது.
என்ன லோன் வாங்கியிருக்காரு? மார்க்கெட்டிங்ல வச்சு அந்த லோன் வாங்கியிருக்காரு. இப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பேங்க்ல வச்ச லோனுடைய டாக்குமெண்ட்ஸ், இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட், ரைட்டுங்களா, அவர் பேர்ல உள்ள பட்டா மாத்துறது அங்க உளையூர்ல ஈஸி.
ஒரு நார்மலா வச்சு உரி அடிக்காம
அந்த விவோ ஈஸியான முறையில என்ன செய்யறாரு, அவருக்கு தேவை பொருளாதாரம் தேவைங்கிறதுக்கெல்லாம் மாத்தி கொடுக்குறாரு.
பெயிண்ட் அடிச்சது
அப்படி ஒரு விவோ தலையாரி.
பெயிண்ட் தான்
அந்த தலையாரி செய்யற தப்புனால எவ்வளவு குடும்பம், ஏன்னா எல்லாரும் வெளிநாட்டுல இருக்கவங்க வாங்கி போட்டிருக்காங்க. அந்த தலையாரி என்ன செய்ய, வெளிநாட்டுல இருந்துகிட்டு இவங்க வாங்கி போடுவாங்க, நம்ம இருக்கா யார் பேர்ல வேணா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில போட்டிருக்காராம் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. இன்னும் அவர் எத்தனை போட்டிருக்காருன்னு தெரியல. இப்போ முதல்ல போட்டதை நம்ம எடுத்திருக்கோம், அதோடைய ஆய்வுக்குள்ளதான் போயிருக்கோம். அப்படி போகும்போது இவருடைய டாக்குமெண்ட்ஸ் இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் பத்திரம் பதிய போறாரு. யாரு சொத்த பக்கத்து இடத்த பட்டா போட்டாரு. பட்டாவை வச்சு இந்த எந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கல, இந்த தாய் பேரண்டோ எதுவுமே கொடுக்கல. இதெல்லாம் கொடுக்காம என்ன செய்யறாரு, அதிகாரிகிட்ட போய் அதை காட்டணும்னு என்ன செய்யறாங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல பத்திரம் பதிய மாட்டோம், இதுக்கான பேரண்ட் டாக்குமெண்ட் கொடுண்டு. அப்பயும் மீண்டும் தலையாரி எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, அதுக்குள்ள வந்து ஏன்னா வாங்கின காசுக்கு வசதியா ஏதோ செய்யணுங்கிறக்காக என்ன செய்யறாங்க, ஒரு அழுத்தம் கொடுத்து என்ன செய்யறாங்க, பதிகிறாங்க. எப்படி பதிகிறாரு தெரியுமா? வேற யாருக்கும் பத்திரம் போட்டு தரல, தன்னுடைய சொந்த மகனுக்கு பத்திரம் போட்டு கொடுத்துட்டாரு. சொந்த மகனுக்கு போட்டு கொடுத்துட்டாரு. எவ்வளவு எல்லாத்தையும் தானமா கொடுக்குறேன்னு தான செட்டில்மெண்ட் போட்டுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்களா, இது ரெண்டுமே இப்படி போய்கிட்டு இருக்கே, நமக்கு எல்லா பேப்பரும் இல்ல, பேரண்ட் டாக்குமெண்ட் இல்ல, தாய் பத்திரம் இல்லைங்கிறதுக்காக என்ன செய்யறாரு, இத தாய் பத்திரத்தை உருவாக்குறதுக்காக என்ன செய்யறாரு, அப்பனும் மகனும் சொத்து தகராறுன்னு சொல்லிட்டு அந்த உழுதுகிட்டு இருக்காரு, அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனா அப்பனும் மகனும் சேர்ந்து கோர்ட்ல போய் வழக்கு போடுறாங்க. எங்களுக்கு கொடுத்த சொத்து பத்தாதுன்னு மகன் வந்து என்ன செய்யறாரு, அப்பன் மேல வழக்கு போட்டது மாதிரியும் என்ன செய்யறாங்க, ஒரு வழக்கு வச்சுருக்காங்க. இப்பதான் யாருக்கு அந்த உழுதுகிட்டு இருக்கவருக்கு தெரியுது, உன் சொத்து இப்படி இருக்கேன்னு. அதுக்கப்புறம் அவர் விசாரிக்கும் போது கேஸ் முடிஞ்சோன்னா பார்ப்போம், அப்பனுக்கு மகனுக்கு நடக்கிற கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படிங்கும் போது அதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட வராங்க. நம்ம முறையாக ஆய்வுகளை தாசில்தாருக்கு அனுப்பிச்சிருக்கோம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம், அக்ரிகல்ச்சர் அந்த இன்சூரன்ஸ் ஏமாத்தணும்னா அக்ரிகல்ச்சருக்கு அனுப்பிச்சிருக்கோம். ரைட்டுங்களா? அந்த பேங்க் மேனேஜர் சார் வந்து ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸையும் நம்ம அனுப்ப போகிறோம். ரைட்டுங்களா? அதே மாதிரி பத்திர ஆஃபீஸில் போய் செக் பண்ணதில் தவறு நடந்திருக்கு அப்படின்னு பத்திர ஆஃபீஸில், ஆமாம் இதெல்லாம் எஸ்எல்ஆர் எல்லாமே வச்சுருக்கீங்களே அப்படின்னா இதை வச்சு நீங்கள் தாசில்தாரை பார்த்து ரத்து செய்யுங்க, இங்கே ரத்தாயிரும் அப்படின்னு அவங்க ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. இப்படி பத்திரம் இருந்தா போதும், பத்திரம் இருந்தா போதும்னு நினைக்கிற மக்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பட்டா முக்கியம், பட்டா முக்கியம். தொடர்ந்து 4 ஆண்டுகாலமா பட்டா விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பட்டாவை உடனே போதும்னு நினைக்கிற மக்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பட்டா முக்கியம், பட்டா முக்கியம். தொடர்ந்து 4 ஆண்டுகாலமா பட்டா விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பட்டாவை உடனடியா பட்டாவுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க. இப்படி ஏமாந்து போய் ஊர் பையன் அவன்கிட்ட வித்து இவன்கிட்ட வித்து கடைசியில் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையாதீங்க. இந்த வழக்கை நம்ம சத்திரக்குடி ஆய்வாளர் வந்து சிறப்பான முறையில் ஹேண்டில் பண்ணி முதல்ல ஆவணங்களை சரிபார்ப்போம், ஆவணங்களை சரிபார்ப்போம்னு சொல்லி ஈஸி எடுக்க சொல்லியிருக்காங்க. ஈஸியில் போடும்போது பிரிஞ்சதை போட்டு கொடுக்குறாங்க. அங்கேயும் பாருங்க, ஈஸி கேட்டிருக்கு காவல்துறை அப்படின்னா ஈஸி எதை கொடுக்கணும்?
363 1.
363/1க்கு தான் ஈஸி எடுக்கணும். அங்க அந்த ஏற்கனவே பத்திரப்பதிவுக்கு உள்ள வேலை பார்த்தாரு பாத்தீங்களா, அவரே உட்கார்ந்துருக்கனால என்ன செய்யறாரு, இது போட்டா நாம மாட்டிக்குவோம் அப்படின்னு உடஞ்சதுக்கு அப்புறம் ஈஸியை போட்டிருக்காரு. அப்புறம் திருப்பி நாங்க வந்து சத்திரக்குடி சார் நம்ம போட்டிருக்க அவங்க போட்டு வச்சிருக்க ஈஸி தப்பு, இந்த இருக்கு பாருங்க, இப்ப போட்டு வந்த ஈஸி, இப்ப ஜஸ்ட் இப்ப போட்ட ஈஸி இருக்கு, இந்த காப்பியை கேட்டு வாங்குங்க சார், அப்பதான் உண்மை நிலவரம் தெரியும்னு. சரிங்க சார் நீங்க போயிட்டு வாங்கன்னு இருக்காங்க. இப்ப நாங்க அடுத்து வந்து சப் கலெக்டருக்கு ஒன்று கொடுத்துருக்கோம், அதுக்கான மனுக்கள் இருக்கு, எல்லா துறையிலையும் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி போர்ஜரிகள் ஊருக்குள்ள நிறைய வந்து அவங்களுக்கே தெரியாம இதெல்லாம் அதிகாரிகள் சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி அரசுகிட்ட மானியத்தை வாங்கலாம். இப்ப இவங்கள்ட்ட வந்து வாங்கினா ஒரு லாயர் மூலியமா தான் வந்திருப்பாங்க, ஒரு லாயர் மூலியமா வந்து தான் என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த லோன் போட்டிருப்பாங்க. இந்த கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடுங்குவாங்க. அது மாதிரி இந்த பேங்குக்கு சாட்சி போட்ட, பேங்க் லோனுக்கு சாட்சி போட்டவங்க 2 பேரும் அதுல கையெழுத்து இருக்கு, ஃபோன் நம்பர் இருக்கு, ஆதார் இருக்கு. அந்த நம்பருக்கு அடிச்சு, ஐயா எனக்கு ஒரு பேங்குக்கு சாட்சி போடணுமேங்கிறா, நான் பேங்க் போட்டுட்டே வந்தது இல்லையா, நான் எங்கேயா கையெழுத்து போட்டிருக்கேன் பாருங்கிறாங்க. அப்படி ஆள் தான் சாட்சி போட்டிருக்காங்க. சரிங்களா? அதுலேயே ஃபோன் நம்பர் அடிச்சு அவர் நம்பர் தான் போகுது. அவர் ஐயோ தெரியாதே, எனக்கு தெரியாதே, உனக்கு தெரியாதேங்கிறாங்க, 2 சாட்சி. அப்படி ஃபோர்ஜரியான வேலையில் பேங்க்ல இருந்து பணத்தை லோன் வாங்கி ஃபோர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற தகவலையும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். முழுமையான விசாரணை இன்னும் போய்கிட்டே இருக்கு. இது ஏதோ பாம்பை பிடிச்ச கதையா இருக்கு, நீளமா போய்கிட்டே இருக்கு. தீர்வை எதிர்நோக்கி போறோம். நிச்சயமாக உழுதுகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடத்த மீட்டு கொடுப்போங்கிற நம்பிக்கையோட போறோம். தமிழக அரசு அழகான முறையில பட்டாவுக்கான விழிப்புணர்வு, பட்டாக்களை உடனே உடனே கொடுக்கறதுக்கான விழிப்புணர்வை தொடர்ந்து செஞ்சு வராங்க. நம்ம 5 ஆண்டு கால பட்டா விழிப்புணர்வு அரசுக்கே எட்டிவிட்டது. அரசு அதன் மீது கவனம் செலுத்தி எல்லோருக்கும் பட்டா, பதிந்தோன் பட்டாங்கிற நிகழ்வுக்கு வந்தாச்சு. ஆனா பட்டாவை வச்சுக்கிட்டு இந்த தலையாரிகள் செய்கிற வேலை, தலையாரிகளுடைய தவறான சிந்தனையினால நிறைய சொத்துக்கள் குளறுபடிக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் புலப்படங்கள் அழிக்கப்படுது. ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் தலையாரிகளை அப்பப்ப நம்ம மாற்றி ஆய்வு செஞ்சாதான் என்ன ஆகும்னா இந்த இடங்களுக்கு உள்ள ஒரிஜினல் சொத்துக்காரங்களுக்கு உரிய இடங்களுக்கு கிடைக்கும்.
தலையாரி ஒன்றுக்கு ஒன்று மாற்றணும். தலையாரி ஒன்று.
இந்த நிகழ்வுக்கு தீர்வு கிடைக்கும் வரை நாம தொடர்ந்து அவங்க கூட நின்று வெற்றி பெறுவோம். இதுக்கு ஒரிஜினல் ஆவணங்கள் அத்தனையும் இருந்தும் இவர்கள் எப்படி இவ்வளோ லட்சங்களா கவர்மெண்ட் வந்து ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறதான் கோரிக்கை. இதோடைய தீர்வு நம்ம சப் கலெக்டர் மூலியமாக தான் கிடைக்கும். அவங்களுடைய கோர்ட்டில் இதுக்கு நீதி கிடைக்கும்னு நம்புகிறோம். அது வரைக்கும் பொறுத்திருப்போம். தினமல்லிக்காக உங்கள் சாதரன் சித்தி. நன்றி.